Bigg Boss season eight முடிஞ்சதுமே தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஒருத்தரை தூக்கி எறிந்த அன்ஷிதா யார் அது அப்படிங்கிறத இப்போ ஓப்பனாக ஒரு பிரபலம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த நூறு நாட்கள் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டில் இருந்ததற்கான சம்பளத்தை தாண்டி ஒரு மிகப்பெரிய பரிசு தொகையையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிக் பாஸில் வெற்றியாளராக வந்த முத்துக்குமரன் வந்துட்டு ஜெயிச்சிட்டாரு. ஸோ இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றின நிறைய விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்துட்டு வலம் வந்துட்டு வருது. அப்படி சீரியல் நடிகையும் பிக் பாஸ் எயிட் பிரபலமுமான அன்ஷிதா பார்த்தீங்கன்னா இந்த கிராண்ட் ஃபினாலேயில் சொன்ன ஒரு விஷயம் பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. நான் உள்ளே வரும்போது ஒருத்தர் என்ன ரொம்பவே உடச்சி தான் என்ன அனுப்புனார். அந்த நபர் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு வேணுமா அப்படிங்கிற மாதிரி இந்த பிக் பாஸ் வீடு வந்து என்னை யோசிக்க வச்சுது. வெளியே வந்தப்போ அந்த நபர்கிட்ட எப்படி கெஞ்சி அவர்கிட்ட நான் பழகினோ அவரை நேரில் சந்திச்சு நீங்கள் என்னுடைய வாழ்க்கையில இனி தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் தைரியமாக சொன்னேன். அதுதான் நான் பிக் பாஸ்க்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா நான் செஞ்ச முதல் விஷயம். நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இந்த பிக் பாஸ் வீடு அன்ஷிதாவை எனக்கு திரும்ப கொடுத்துருச்சு இந்த மாதிரி அன்ஷிதா பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அன்ஷிதாவை உடைத்த அந்த நபர், அவங்கள ரொம்பவே கெஞ்ச விட்ட அந்த நபர் அர்ணவ் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களுமே இணையத்தில் இருக்குது. ஸோ எனவே அந்த நபர் யாராக இருக்கும், ஸோ அன்ஷிதாவோட அந்த எக்ஸ் யாராக இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.